ஓம் கிரீம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்குர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. அகிலமெங்கு புகழ் பறக்கும் ஆளுமை செய்பவரும், அஞ்சா நெஞ்சம் படைத்த கருணை உள்ளம் படைத்தவரும், கடமையை சரிவரச் செய்து கண்ணும் கருத்துமாய் காரியம் சாதிப்பவரும், மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடிக்கும் நல்ல தாயுள்ளம் படைத்த மகாராஜா வம்சத்தில் உதித்த சூரியனின் ஆளுகை கீழ் உதிக்கும் சூரிய வம்சத்தில் உதித்த சிம்மராசி அன்பர்களே, நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு இந்த அருமையான கோடி வணக்கங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்களுக்கு பேரதிர்ஷ்டமான நாள் இந்த பிப்ரவரி பதிமூணாம் தேதியிலிருந்து ஆரம்பமாகிறது. இந்த வியாழக்கிழமை வரும் பதிமூணாம் தேதி உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத திருப்பு முனையின் நாள், ஒரு டேர்னிங் பாயிண்ட் டே. அதாவது உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத நாளாக கருதப்படும். ஏனெனில் உங்கள் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஆதவன் ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை, ஆணைகள் இட்டு யார் தடுத்தாலும் அலைகடல் ஓய்வதில்லை என்று சொல்வது போல ஆதவன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ராசிநாதனாக, உங்களை வழிநடத்தும் ஜீவநாதனாக, உங்களை உலகிற்கு உங்கள் புகழை எடுத்துச் சொல்லும், உங்களுடைய வம்ச புகழை எடுத்துச் சொல்லும் நாயகனாக, உங்கள் இயக்குபவனாக இருக்கும் ஜீவன ஜீவனாதிபதி உங்கள் ராசிநாதன், உங்களை ஆளுகைப்படுத்துபவரும் அவருடைய கா செயலில் நீங்கள் இயங்கும் தன்மை கொண்ட சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு கடந்த ஒரு மாத காலமாக உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை பரந்த ஒரு மாத காலமும் உங்கள் வாழ்க்கை போராட்டமும் கேள்விக்குறியுமாக இருந்தது. அதாவது போராட்டம் இல்லாத வாழ்க்கை நீரோட்டம் இல்லாத ஆற்றை போன்றது என்ற வரிகளுக்கு இணங்க உங்கள் வாழ்க்கை போராட்டத்தின் மேல் போராட்டம், தோல்வி மேல் தோல்வி, நிந்தை மேல் நிந்தை, நெருக்கத்தின் மேல் நெருக்கம், அவமானத்தின் அவமானங்களை பட்டு கடந்த ரெண்டரை வருட காலமும் உங்கள் வாழ்க்கை கேள்விக்குறியாயிருக்கு. சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு இந்த பிப்ரவரி பதிமூன்று ராசிநாதன் உங்களை வழிபடுத்தும் கதாநாயகன் சூரிய பகவான். நீங்கள் சூரிய வம்சம் பெற்றவர்கள் அனைவரும் சூரிய நமஸ்கார் அனைவரும் தினந்தோறும் செய்ய வேண்டும். சூரியன் பிதிர் தெய்வா பிரீத்தி தெய்வமான சிவபெருமானை அதிகம் வணங்க வேண்டும், அதிக நாம் நேசிக்க வேண்டும். ஓம் நமச்சிவாய நமச்சிவாய வாழ்க, நாதன் தான் வாழ்க என்று சிவபெருமானை அடிக்கடி துதிக்க வேண்டும், மனதார நினைக்க வேண்டும். சிவாலயம் சென்று உதவி செய்ய வேண்டும். சிவாலயங்களுக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும். ஏனெனில் நீங்கள் சிவனின் ஆதிக்கத்துக்கு கீழ் உட்பட்ட ஒரு சகோதர சகோதரிகளே. மேலும் எங்கெல்லாம் சித்தர்கள் ஆலய பீடம் இருக்கின்றதோ அங்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும். சித்தர்களின் அனுக்கிரகம் அதிகம் பெற்றவங்க. அதிலும் மதுரை மாவட்டம் கள்ளழகர் கோயில் மேலிருக்கும் ஸ்ரீ ராமதேவர் சித்தர் சிம்ம ராசியினருக்கு அவதரிக்கப்பட்டவர் கலியுகத்தில். அந்த சித்தரை வாழ்வில் ஒரு முறையாவது நீங்கள் போய் தரிசனம் செய்து அவருடைய அனுக்கிரகத்தையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். முடியாதவர்கள் வீட்டிலேயே அவர் இருக்கும் அறையில், பூசை அறையில் ராமதேவர் படத்தை வைத்து வெள்ளி செவ்வாய் அதற்கு நெய் தீபம் விட்டு அதற்கு பா சாம்பிராணி தீபம் விட்டு வழிபட்டு வாருங்கள். ஓம் ராமதேவரே போற்றி என்று சொல்லி நூற்றி எட்டு முறை வழிபட்டு வாருங்கள். ராமதேவருடைய அனுக்கிரகம் பெற்று உங்களுடைய தடை விலகி வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய பொருளாதார நிலை ஏற்படும். பொதுவாகவே ஸ்திரராசிகளில் ரிஷபம், சின்னம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் என்று சொல்லக்கூடிய முதல் தரமான ராஜயோகம் சிம்ம ராசிக்கு இருக்கின்றது. ஏனெனில் நெருப்பு ராசியாகவும் ஸ்திர ராசிகளில் பெரும்பணத்தை சம்பாதிக்க இயக்கும் சூரிய பகவானின் அருமையான ராசி சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசியில் ஒரு குழந்தை பிறப்பதற்கு தவம் செய்திருக்க வேண்டும், குலதெய்வத்தின் அருள் இருக்க வேண்டும், முற்பிறவியில் புண்ணியம் பண்ணியிருக்க வேண்டும். அப்படிப்பட்ட இந்த சிம்மராசியில் கேது பகவானின் ஆதிக்கமான மகம் ஒன்றாம் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம் நட்சத்திரங்களும், சுக்கிரபகவான் நட்சத்திரமான பூரம் ஒன்றாம் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம் நட்சத்திரமும், சூரிய பகவான் நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம் ஆகிய ஒன்பது நட்சத்திரம் உள்ளடக்கிய அருமையான பாதங்களை கொண்ட அருமையான ஸ்திர ராசி, நெருப்பு ராசி, ஆஞ்சநேய பெருமானை அனுக்கிரகம் பெற்ற ராசி, உலகத்திற்கு ஒளியாய் இருக்கும் ஜீவராசி. அப்படிப்பட்ட உலகத்தை வழிநடத்தும் சிம்ம ராசியினர் அவருடைய வாழ்க்கை இதுவரைக்கும் கேள்விக்குறியாக இருந்த சகோதர சகோதரிகளே, ஏளனமும் பிறரின் ஏளனமான பேச்சுக்கும் கிண்டலும் கேலிக்கும் ஆளாக்கப்பட்ட நீங்கள் வருகின்ற பதிமூன்றாம் தேதி, அதாவது வியாழக்கிழமையிலிருந்து உங்கள் வாழ்க்கை பொன்னான நாளாக மாறப்போகின்றது. ஏனெனில் உங்கள் ராசிநாதன் என்று அழைக்கப்படும் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான கும்பமனையில் செல்கிறார். அங்கிருந்து ஒரு மாத காலம் மார்ச் பதிமூணு உங்கள் ராசியை பார்ப்பது விசேஷ ராஜயோகம். ராசிநாதன் ராசியை பார்ப்பது ராஜயோகத்தை தரும், புகழை தரும், பண செல்வாக்கு யோகத்தை. அதனோட குரு புதன் பகவானும் ரெண்டுக்கும் பதினொன்று கூடிய புதன் பகவானும் இணைந்து ஏற்கனவே நான் ஆறாம் தேதியிலிருந்து அங்கு வலம் வந்து கொண்டிருக்கின்றார். அவர் இந்த மார்ச் இந்த பிப்ரவரி இருபத்தி ஐந்து வரை ஒரு ராசி இருப்பார். அந்த வகையில் இந்த புதனும் சூரியன் புதாத்தி யோகத்தில் உங்கள் ராசியை பார்ப்பது சிறப்பு. இந்த ரா சிம்ம ராசிக்கு இன்னும் வலிமை கூடும். மக்கள் மனதில் நீங்கா இடம் புகழ் கிடைக்கும். இழந்த செல்வங்கள் தேடி வரும். மாபெரும் சபையில் நடக்கும்பொழுது மாலைகள் விழக்கூடிய உங்களுக்கு மிக பெரும் புகழும் செல்வாக்கும் கூடி வரும். பொதுவாகவே கலியுகத்தில் மாலை மரியாதைக்கு இயங்குபவர்கள், சபைதனில் மற்றவர்கள் போற்ற வேண்டும் புகழ வேண்டும் என்று இயங்குபவர்கள் சிம்மராசினர். ஏனெனில் சிம்மம் மேசம் ரிஷபம் மிதுனம், மேசம் பத்து, ரிஷபம் இருபது, மிதுனம் முப்பது, கடகம் நாற்பது, சிம்மம் ஐம்பது. அதான் நாற்பது வயதுக்குமே நாடாளும் ராஜயோகத்தை பெறக்கூடியவர்கள் சிம்மராசினர். பொதுவாக சிம்மராசினர் மத்திய வயதுக்கு மேல் தான் ராஜாங்க வாழ்க்கை கிடைக்கின்றது. இது அவர்கள் செய்த புண்ணியம். ஏனெனில் இந்த பிரபஞ்சம் இவர்கள் நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு வரைக்கும் இவர்களுக்கு நல்ல ட்ரைனிங், அதாவது ஒரு பயிற்சியை கொடுத்து இந்த உலகத்தில் யார் இவர் எப்படி என்று தெரிந்து கொள் உங்களை அடித்து நொறுக்கி சின்ன பின்னமாக்கி அதிலிருந்து நீங்கள் தப்பிக்கப்பட்டு அதன் பிறகு உலகத்தை அனுபவிக்கக்கூடிய மத்திய வயதுக்கு பின் நீங்கள் சம்பா நாற்பத்தி எட்டு ஐம்பது வயசு நீங்கள் சிம்மராசினை சம்பாதிக்கும் பொழுது பல தலைமுறைக்கும் சொத்து சேர்க்கும் அளவுக்கு பெருமணத்தை சம்பாதிக்கக்கூடியவர்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்கள் கலங்க வேண்டாம். கடந்ததை நினைத்து கலங்க வேண்டாம், நடந்ததை நினைத்து திகைக்க வேண்டாம். உங்கள் வாழ்க்கை பதிமூணாம் தேதி ஒரு பொன்னான நாள் காத்திருக்கின்றது. ஏற்கனவே உங்கள் ராசியை தனாதிபதி என்று சொல்லக்கூடிய பெரும் குரு பகவானும் பார்த்து கொண்டிருக்கிற சிறப்பு. ஜீவனாதிபதி சுக்கிர பகவான் உங்கள் தனத்தாஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கிற சிறப்பு. அதனோடு ராகு பகவான், கலியுக மன்னன் ராகு பகவான் உங்கள் தனஸ்தானத்தை பார்ப்பது சிறப்பு. ஆக மொத்தத்தில் தனஸ்தானத்தை பல கிரகங்கள் பார்க்கும்போது உங்கள் பணம் பல வழிகள் தண்ணீர் போர் வரும். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் யார் என்பதை யூகிக்கக்கூடிய உங்களை நீங்கள் யார் என்று உலகத்திற்கு காட்டக்கூடிய நேரம் வந்துவிட்டது. அதுவும் இந்த பிப்ரவரி பதிமூணு தான் உங்கள் வாழ்க்கையில் திருப்பு முனையால். நீங்கள் டைரி எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பிப்ரவரி பதிமூணிலிருந்து உங்கள் வாழ்க்கை பொன்னான நாளாக மாறப்போகின்றது, புதுமை நாளாக மாறப்போகின்றது, பேரதிர்ஷ்டத்தின் நாளாக உங்களுக்கு இதுவரை இந்த கண்டங்கள் தப்பிச்சு நீங்கள் சகோதர சகோதரிகளே, உங்களை சனீஸ்வரா மந்தன் நெருங்கிய கண்டங்கள் எல்லாம் தப்பிச்சிட்டீங்க. உங்களை சூரிய பகவான் ஒளியின் நாயகன், உலகத்திற்கே ஒளி கொடுப்பவர், ஜீவனாத்மா இருக்கும் சூரிய பகவான். சூரியன் இல்லை என்றால் உலகம் இயங்காது. ஜாதகமும் சூரியனை மையமாக வைத்தான் இயங்குது. அப்படிப்பட்ட ஒளியின் நாயகன் என் அப்பன் சிவபெருமானை அனுக்கிரகமும் பெற்ற சூரிய பகவான் உங்கள் ராசியை பார்ப்பது மிக பெரும் ராஜயோகத்தையும் புகழ் செல்வாக்கு யோகத்தையும் பதவி யோகத்தையும் தரக்கூடிய காலம் உங்களுக்கு நெருங்கி வந்து கொண்டிருக்கின்ற இரண்டு நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் ஏறுமுகம் நாள். என் அப்பன் ஆறுமுகர் கடவுளின் அனுக்கிரகத்தினாலும் உங்கள் வாழ்க்கையில் ஏறுமுகம் வரக்கூடிய எண்ணிலடங்கா நன்மைகள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது சகோதர சகோதரிகளே. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல், எதை கொடுத்தும் கவலைப்படாமல் என் அப்பன் முருகனையும் ஸ்ரீராமஜெயம் என்று சொல்லக்கூடிய ஆஞ்சநேய பெருமானையும் ஸ்ரீராமதேவர் சித்தரையும் சிவாய நம என்ற சிவபெருமானையும் அதிகம் துதித்து வாருங்கள், நினைத்து வாருங்கள். ஏனெனில் காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ராசி, குலதெய்வத்தின் அருள் பெற்ற ராசி. தெய்வத்தின் அனுக்கிரகத்தினால் உங்களுக்கு மாட மாளிகை யோகமும் கூட கோபுர யோகமும் கிடைக்கப் போகின்ற சகோதர சகோதரிகளே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மிகப்பெரிய பொன்னான நாள் பிப்ரவரி பதிமூணு நடக்கப் போகிறது. முடிந்தால் இந்த பிப்ரவரி பதிமூணு சூரியன் உங்கள் ராசியை பார்க்கும் அன்றைய நாள் சூரியனின் சுகத்தை வழங்கும் காயத்ரி அன்று முடிந்தால் ஒம்பது முறை எழுதி பாருங்கள். அல்லது அந்த சூரிய பகவான் இந்த திருமந்திரத்தை நூற்றி எட்டு முறை பாட்டாக சூரிய பகவான் படத்திற்கு முன்பு விளக்கு ஏற்றி வைத்து வழிபட்டு வாருங்கள். சுகத்தை வழங்கும் சூர்யா போற்றி, செல்வம் வழங்கும் செங்கதிர் போற்றி, நலங்களை வழங்கும் ஞாயிறே போற்றி, ஆற்றலை வழங்கும் மாதவா போற்றி, நவக்கிரகத்தின் நாயகா போற்றி, நாளும் பரதரும் கதிரவா போற்றி, நவக்கிரகத்தின் நாயகா போற்றி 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 என்று சூரிய பகவானை நீங்கள் மனதார துதித்து நினைத்து அவரை பாட்டாக வழிபட்டு சூரிய நமஸ்கார் செய்து சூரியனை வழிபடும் போது உங்களுடைய மழை போல் பிரச்சனையை பனி போல் தீர்த்து உங்கள் வாழ்க்கையை ஏறுமுகமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் விளக்கேற்றி வைக்கப் போகின்றார். இந்த பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதி வியாழக்கிழமை அன்று அருமையான நாள். குரு பகவானால் பொன்னன் குரு பகவானுக்குரிய நாள், குபேர பகவான் பிறந்த நாள். அன்று வியாழக்கிழமை முடிந்தால் சிம்மராசினர் குரு தட்சிணாமூர்த்திக்கு அன்று குரு பகவான் வழிபாடு செய்வது உத்தமத்தை தரும். மேலும் அருகிலுள்ள குரு பகவான் ஆலயம் சென்று குரு பகவான் நீங்கள் வழிபாடு செய்வது உத்தமத்தை தரும். அன்று மாலை வேளையில் குபேர பகவான் காலமான மாலை ஐந்து முப்பது ஆறு முப்பதுக்குள் இந்த குபேர பகவான் காயத்ரி நீங்கள் ஒன்பது முறை பாட்டாவது நெய் எண்ணெய் லட்டு வச்சு சுவாமிக்கு படைத்து நீங்கள் சாப்பிட வேண்டும். ஓம் யச்சாய குபேராய வைஸ்ரவனாய தனதாந்தியாதிபதகே தனதாந்திய சம்ருத்திமே தேகி தாபய ஸ்வாகா என்ற சுலோகத்தை ஒன்பது முறை பாட்டாக பழுதி வியாழக்கிழமை உங்கள் வாழ்க்கையை தொடங்குங்க. கிழமைகளில் மிகவும் விசேஷமான கிழமை வியாழக்கிழமை. வியாழக்கிழமையில் பிறந்தவர்கள் பிறக்கின்றவர்கள் பேரானந்தம் பெற்றவர்களாகவும் பேரதிர்ஷ்டம் பெற்றவர்களாகவும் பெரும்பணத்தை சம்பாதிக்கும் நிதர்சனமான சிவபெருமானின் அனுக்கிரகம் அதிகம் பெற்றவர்களாம் இருக்கின்றாங்க. ஏனெனில் பெருமணத்துக்கு சந்த சொந்தக்காரன குரு பகவானின் தட்சிணாமூர்த்தியின் நாள் தான் இந்த வியாழக்கிழமை. அந்த வியாழக்கிழமையில் ஒரு குழந்தை பிறப்பது மிக பெரும் ராஜயோகத்தை கொடுக்கும். அப்படிப்பட்ட நாளில் சூரிய பகவான் உங்கள் ராசியை பார்ப்பது விசேஷ தனத்தை யோகத்தையும் பாக்கிய யோகத்தையும் ராஜயோகத்தை தரப்புகிற சகோதர சகோதரியே, அது எதை பற்றி கவலைப்படாமல் இந்த இப்போ பதிமூன்றாம் தேதியிலிருந்து உங்கள் வாழ்க்கையை வண்ணமயமாக்கி எண்ணமயத்தாடி குபேர கோடீஸ்வரத்தோடு வாழ்வாங்கு வாழ் வாழ்ந்து இந்த பூமியில் மிகப்பெரிய ஐஸ்வர்யத்தோடு அனைவருக்கும் நீங்கள் கொடுக்கும் அளவுக்கு மிகப்பெரிய குபேரனாகவும் கருணை க கண் படைத்த அருமையான கர்ணனின் வம்சத்தில் வந்தவராம் இருப்பீர் என்று மனதார உங்களை வேண்டுகிறேன். ஓம் சரவண பவ.